ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் மாங்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 2 மாங்காய் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க தோலோடவே. அதுக்கு நான் அதை அரைக்கிறதுக்கு அரை மூடி தேங்காய், 10 வரமிளகா, கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சோண்டு வர கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு துண்டு வெல்லம் எடுத்துருக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து போட்டு கடுகு வெடித்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு கொஞ்சோண்டு உப்பு, வெங்காயம் நல்லா வந்து வணங்குற அளவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை இதில் வந்து சேர்த்திக்கிறோம். ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு அதையும் கிளறி வச்சு ஒரு 2 நிமிஷம் வந்து வேக வைக்கிறோம். வேக வச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு அதை வந்து, அதாவது தேங்காய், வரமிளகா, ஜீரகம், வர கொத்தமல்லி போட்டு வணக்கி வச்சுருக்க ஆட்டி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை ஊற்றி தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி மூடி போட்டு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கணும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை மேலே போட்டுட்டு பச்சை கருவேப்பிலை மேலே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனோம்னா சுவையான கேரளா ஸ்டைல் மாங்காய் குழம்பு தயார். இது சூடான சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.